உண்மையிலே ஒரு குடும்பத்திலே ஒரு சாதாரண கூலி தொழிலாளர் குடும்பத்திலே வந்து ஒரு 3 பிள்ளைகள் இருப்பார்களா இருந்தால், படித்துட்டு இருக்கின்ற பிள்ளைகள் மட்டுமல்ல, இப்பொழுது வீட்டில் இருக்கின்ற பெற்றோர்கள் கூட தங்களுடைய பிள்ளைகளுக்கு அறிவை கொடுக்கணும்னு தாங்களும் படிப்பதற்காக, கணனியை படிப்பதற்காக எங்களிடம் வந்து கோரிக்கையை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் உங்களுடைய விடாமுயற்சி, தன்னம்பிக்கை உங்களை நிச்சயமாக எங்கே கொண்டே விடும். புலம்பெயர் தேசம் இருந்தபடியேதான் இந்த போராட்ட காலத்திலே ஃபீனிக்ஸ் பறவைகள் மாதிரி நாங்கள் விட்ட விட்ட தலைத்து அந்த கல்விக்கு வறுமை தடை இருக்கக்கூடாது என்ற நோக்கத்தோடு தான்.
வணக்கம் உறவுகளே. 1945ஆம் ஆண்டு ஆரம்பமாகிய இலவச கல்வி எனும் ஒரு மாபெரும் வளர்ச்சி பாதை இன்று பல புத்திஜீவிகளையும் சாதனையாளர்களையும் நம் நாட்டிற்கு வரமாக அளித்திருக்கின்றது. ஒவ்வொரு வருடங்களும் புதுப்பொலிவுடன் நம் நாட்டின் இலவச கல்வி முறைமை இளம் சமுதாயத்தை சென்றடைந்து கொண்டிருக்கின்றது. தேடலும் அறிவாற்றலும் மிக்க இந்த மாணவ சமுதாயத்தில் சிலரின் கல்விக்கு தடையாக பொருளாதார சூழல் அமைந்து விடுகின்றது. கல்வி எனும் பெரும் ஆயுதத்திற்கு தடையாக உள்ள பொருளாதார பின்னடைவை தகர்ப்பதற்காக பல செயற்திட்டங்களை பலர் முன்னெடுத்து வருகின்றனர். அந்த வரிசையில் உரும்பிராய் மேம்பாட்டுக் கழகத்தினர் ஒவ்வொரு கிராமங்களிலும் தமது மாற்றத்தை உருவாக்க வேண்டும் எனும் நோக்கோடு பொருளாதாரத்தில் நலிவுற்று இருக்கும் மாணவர்களுக்கான கல்வியினை இலவசமாக வழங்கி வருகின்றனர். அதில் குறிப்பாக அம்மா அறிவு பெட்டகம் எனும் தூர நோக்கு கொண்ட மாபெரும் சமூக மாற்றத்திற்கான திட்டத்தை மக்கள் மத்தியில் ஆழமாக விதைத்தும் வருகின்றனர். இவ்வுரும்பிராய் மேம்பாட்டுக் கழகத்தின் ஆரம்ப காலந்தொட்டு இன்று வரை அவர்களின் வழித்தடங்கள் எவ்வாறு இருப்பது என்பதை இந்த காணொலி மூலம் நீங்கள் காணலாம்.
எங்களுடைய உரும்பிராயிலே 4 கிராம சேவையாளர் பிரிவுகள் இருக்கின்றது. இந்த 4 கிராம சேவையாளர் பிரிவுக்குள்ளேயும் 5 பாடசாலைகள் இருக்கின்றது. இந்த பாடசாலைகள் மாணவர்களுடைய கல்வி வளர்ச்சி, விளையாட்டு, அதே போன்று எங்களுடைய கிராமத்துக்குள்ளே இருக்கின்ற மக்களின் மருத்துவ உதவிகள், அதே நேரத்தில் வந்து 10 முன்பள்ளிகள் இருக்கின்றன. அந்த முன்பள்ளிகளிலே இருக்கின்ற பிள்ளைகளுக்கு சத்துணவு திட்டங்கள், இப்படியெல்லாம் நாங்கள் ஆரம்பித்து இப்போ செய்து கொண்டு வருகின்றோம். நாங்கள் கடந்த 3 வருடங்களுக்கு முன்பதாக நாங்கள் இதை ஆரம்பித்திருந்தோம். எங்களுடைய நோக்கங்கள் வந்து பிள்ளைகளுக்கான ஆரம்ப அறிவை மூட்டுறதோடு இந்த கிராமத்தில் வந்து அறிவுள்ள பிள்ளைகளை கொண்டு வந்து நல்ல வளர்ச்சியான ஒரு கிராமமாக ஏனைய கிராமங்களுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்ப நோக்கத்தோடு தான் எங்களுடைய மேம்பாட்டு ஒன்றியம் செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. அதோடு நாங்கள் வந்து இங்கே எங்களுடைய பிள்ளைகளுக்காக கணனி வகுப்புகள், சதுரங்க வகுப்புகள், மற்றது முன்பள்ளியில் இருக்கின்ற பிள்ளைகளுக்கான சத்துணவு திட்டங்கள், அதே நேரத்தில் இங்கே பக்கத்தில் எங்களுடைய கிராமத்தில் இருக்கின்ற மருத்துவ வைத்தியசாலைக்கான தேவையான அவர்கள் அங்கே குறைவாக இருக்கின்ற மருந்துகளை சொன்னால் அதற்கான பர்ச்சேசிங் எல்லாம் நாங்கள் செய்து கொடுக்கின்றோம். அதை விட கடந்த வருடம் canada நாட்டில் இருக்கின்ற ஜோனிட்டா நாதன் அவர்கள் தன்னுடைய தந்தையார் நினைவாக எங்களுக்கு வந்து அம்மா அறிவிப்பட்டம் ஒன்றை கொடுத்திருந்தார். அவர்கள் தரும்போது உண்மையிலே அதுக்குள்ளே வந்து 3.5 லட்சம் ரூபாய் பெறுமதியான அந்த ஒரு இரும்பு அலுமாரியோட அங்கே கொப்பி புத்தகங்கள், பேனை, பென்சில்களோடு தந்தார்கள். நாங்கள் இந்த வருட பாடசாலை தொடக்கத்திலே ரெண்டாவது மாதம் மாசி மாத தொடக்கத்திலே வந்து 5 பாடசாலைகளிலே படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு நாங்கள் இலவசமாக கல்வி உபகரணங்களை முழுக்க நாங்கள் வழங்கியிருக்கோம். கிட்டத்தட்ட 9 லட்சம் ரூபாவுக்கு நாங்கள் இந்த கல்வி உபகரணங்களை வழங்கியிருக்கின்றோம். அந்த அம்மா அறிவிப்பட்டதுக்கு எப்படி ரீஃபில் பண்ணுறோம்னு சொன்னால், ஒவ்வொருத்தரும் தங்களுடைய நினைவாக பிறந்த நாளாக இருக்கலாம், தங்களுடைய தாய் தந்தையருடைய நினைவு நாளாக இருக்கலாம். அந்த அப்படி வரும்போது அவர்களை தங்களால் இயன்ற அளவு ஒரு கொப்பி, ஒரு சின்ன பிள்ளை கூட தன்னுடைய பிறந்த நாளுக்கு ஒரு கொப்பியை கொண்டு வந்து வைத்தால் கூட இன்னொரு பிள்ளைன்ற கல்விக்கு அது நாங்கள் ஒரு சின்ன ஒரு கருவியாக இருக்கின்றோம்.
எங்கண்ட பகுதியில் வந்து கூடுதலாக வந்து ஒரு வறுமை கோட்டுக்குள் வாழ்கிற கல்வி கற்கிற மாணவர்கள்லாம் பெரும்பாலான கல்வி கற்கின்றார்கள். இவர்களுடைய இந்த அடிப்படை வசதிகள் வந்து ஒவ்வொரு பெற்றோரும் வந்து விவசாயம், கூலி வேலை. அப்போ இவர்கள கல்வி வளர்ச்சியெல்லாம் வந்து பெரும்பாலும் வெளியிடங்களில் கொண்டு டியூட்டரை வெளியே சேர்த்து இந்த பிள்ளைகளுக்கு வந்து நாங்கள் நல்ல ஒரு கல்வியை வளர்க்குறதோ அல்லது அதற்குரிய மேலதிகமான சேவைகள் செய்கிறது சில பெற்றோரால் முடியுதில்லை.
எங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து வறுமை என்ற ஒரு பிரச்சனை இருக்கின்றது. அந்த கல்விக்கு வறுமை தடை இருக்கக்கூடாது என்ற நோக்கத்தோடு தான் அவர்கள் இந்த அம்மா அறிவிப்பட்டத்தை நிறுவினார்கள். அதனூடாக உண்மையிலே ஒரு குடும்பத்திலே ஒரு சாதாரண கூலி தொழிலாளர் குடும்பத்திலே வந்து ஒரு 3 பிள்ளைகள் இருப்பார்களா இருந்தால், இப்பொழுது வந்து இலங்கை எங்களோட நாட்டின் பொருளாதாரத்திலே எல்லா பொருட்களும் விலை கூட. அந்த வகையிலே கல்விகள் வந்து தடைப்பட்டு போகிற சந்தர்ப்பத்திலே நாங்கள் இப்படி ஒரு செயலை செய்தது எங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கிறது. இங்கே இலவசமாக நாங்கள் வந்து கணனி வகுப்பை கொடுத்து வருகின்றோம், சதுரங்க வகுப்பை கொடுத்து வருகின்றோம். அதே நேரத்தில் ஆங்கில வகுப்பை முன்பள்ளியில் இருந்து ஆங்கில வகுப்பு தரம் 1 தரம் 2 மாணவர்களுக்கான ஆங்கில வகுப்பை கொடுத்து வருகின்றோம். அதே நேரத்தில் இங்கே கல்வி கற்று போட்டு வீட்டில் இருக்கின்ற பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் சரி ஆண் பிள்ளைகள் சரி, இப்போ வந்து கணனி யுகம் தானே. அப்போ அதனாலே நாங்கள் அவர்களுக்கான ஒரு என்ன சொன்னால் கணனி அறிவை, அடிப்படை கணனி அறிவை கொடுக்கணும் வேண்டும் என்பதற்காக இலவசமாக நாங்கள் 12 கம்ப்யூட்டர்களை வைத்து ஒரு 6,50,000 பெறுமதியான ஒரு ஸ்மார்ட் பேனலை வைத்து நாங்கள் எங்களுடைய வகுப்புகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு நாங்கள் 10 முன்பள்ளிகளுக்கான இலவச வகுப்பு, இலவச சத்துணவு திட்டத்தை நாங்கள் கொடுத்து வருகின்றோம். 320 பிள்ளைகள் தினமும் அதால் பயன்பெறுகிறார். திங்கள் தொடக்கம் வெள்ளிக்கிழமை மட்டும் அந்த பிள்ளைகளுக்கு சத்துணவு செல்கின்றது. ஒரு நாளைக்கு கடலை, ஒரு நாளைக்கு கவுப்பி, ஒரு நாளைக்கு இலக்கஞ்சி, ஒரு நாளைக்கு பால், அப்படி அவல் என்று சொல்லி நாங்கள் நல்ல முறையில் நாங்கள் அதை வழங்கி வருகின்றோம். பிள்ளைகளுடைய நிறையிலே கூட மாற்றங்கள் இருக்கின்றது, பிள்ளைகளுடைய அறிவில கூட மாற்றங்கள் இருக்கின்றது. அப்போ பாருங்கள், நாங்கள் இப்போ என்னென்னு சொன்னால் இவை எல்லாவற்றுக்கும் காரணம் எங்களுடைய புலம்பெயர் உறவுகள். அந்த இடத்துல இப்படியான சந்தர்ப்பத்தில் நாங்கள் அந்த புலம்பெயர் உறவுகளுக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். காரணம் என்னென்னு சொன்னால், அவர்களுடைய அந்த புலம்பெயர் நாட்டில் இருந்தாலும் அவர்கள் அந்த கொட்டும் பனிக்கும் சினோவுக்கும் மத்தியிலும் தங்களுடைய குடும்பத்தை மட்டும் சிந்திக்காமல் தான் பிறந்த கிராமத்தையும் தான் பிறந்த பள்ளிக்கூடங்களையும் தான் படித்த பள்ளிக்கூடங்களை நினைத்து அங்கே உள்ள கிராமத்தில் உள்ள மக்களுக்கான அறிவை நல்ல முறையில் ஊட்டணும் என்றதுக்காக அவர்கள் செய்து கொண்டு வருகின்றார்கள்.
இப்போ எந்த விதமான ஒரு உதவித்தொகையும் வாங்காமல் இலவசமாக அந்த மாணவர்களுக்குரிய கற்பித்தலை வந்து இவர்கள் ஆரம்பமாக வந்து ஆங்கில வகுப்பை தொடங்கியிருந்த. ஏன்னா ஆங்கில வகுப்பு ஆண்டு ஒன்றில் முன்பள்ளி பருவம் முடிஞ்சு பாடசாலை தொடங்குற பருவத்தில் வந்து ஆரம்பித்தவ. ஆரம்பத்தில் வந்து நாங்கள் ஆங்கில அறிவு அந்த பிள்ளைகளை கொடுக்கும்போது ஒரு சரியான கட்டமைப்புக்குள்ள அந்த பிள்ளைகளோட கல்வி வளர்ச்சி மேலோங்கும் என்றதுக்காக அந்த முயற்சி எடுத்தவ. ஆனால் அதில் பயனடைஞ்சு கொண்டிருக்கணும்.
இப்பொழுது வந்து எங்களுக்கு மிக இதாக இருக்கின்றது என்று சொன்னால், இப்போ எங்களோட பிள்ளைகளுக்கு அடுத்த வகுப்பு தொடங்க போறீங்க, இப்போ சதுரங்க வகுப்பை தொடங்க போறீங்கள் என்று உண்மையிலே ஒவ்வொரு பெற்றோர்களும் உற்சாகமாக வந்து கொண்டிருக்கின்ற காரணம் என்னன்னு சொன்னால், இதில் ரெண்டு விஷயம் இருக்கின்றது. என்னென்ன, ஒன்று இலவசம். நாங்கள் வந்து இலவசமாகத்தான் இந்த பிள்ளைகளுக்கான செயற்பாட்டை நாங்கள் செய்து வருகின்றோம். காரணம் என்னன்னு சொன்னால், அவர்களுக்கான உண்மையிலே பொருளாதார வசதி வெளியிடங்களில் வெளிப்பள்ளி பாடசாலைகளில் வந்து எங்களோட பிள்ளைகள் போனால் அவர்களுக்கு அங்கே வந்து வசதி வாய்ப்பு கூட, அதே தான் எல்லாத்துக்கும் காசு வேணும். ஆனால் இங்கே அப்படி இல்லை. படித்துட்டு இருக்கின்ற பிள்ளைகள் மட்டுமல்ல, இப்பொழுது வீட்டில் இருக்கின்ற பெற்றோர்கள் கூட தங்களுடைய பிள்ளைகளுக்கு அறிவை கொடுக்கணும்னு தாங்களும் படிப்பதற்காக, கணனியை படிப்பதற்காக எங்களிடம் வந்து கோரிக்கையை முன்வைத்து கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக நாங்கள் அவர்களுக்கான அந்த வழிவகுப்பை நாங்கள் செய்து கொடுப்போம். நாங்கள் எங்களுடைய கிராமத்தில் மட்டும்தான் செய்து கொண்டிருக்கிறோம். காரணம் என்று சொன்னால், நாங்கள் ஊர் பிறந்த நாங்கள் எங்களுடைய கிராமத்தை ஒவ்வொருத்தரும் அந்தந்த தாங்கள் தாங்கள் பிறந்த கிராமத்தை கவனிப்பார்களாக இருந்தால் ஒரு தன்னிறைவான ஒரு கிராமங்களை ஏற்படுத்தணும்ன்றது. மற்ற கிராமங்களுக்கு எங்களுடைய கிராமம் ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கிராமங்களும் இப்படி செயற்பாடு கொண்டு செய்து கொண்டு வரும்போது உண்மையிலே நிறைவான ஒரு என்னென்னு சொன்னால், இலங்கையிலே அதுவும் யாழ்ப்பாணத்திலே எங்களுடைய தமிழருடைய பாரம்பரிய சொத்து கல்வி. அந்த கல்வி வந்து எப்படி இருக்கணும், கல்வி முன்னேற்றம் அடைந்தால்தான் நாங்கள் ஏனைய பொருளாதார ரீதியாகவும் சரி சகல ரீதியாகவும் நாங்கள் முன்னேறலாம்.
அவை ஆங்கில வகுப்போடு மட்டும் நின்று விடாமல் இப்போ கம்ப்யூட்டர் வகுப்பு பாடசாலையில் கல்வி கற்றுக்கொண்டிருக்கிற மாணவர்களுக்கு இலவசமாக இங்கே வந்து கம்ப்யூட்டர் படிக்கக்கூடிய வசதிகள் எல்லாத்தையும் செய்து கொடுத்துருக்கிறாங்க. அப்போ அவர்களோட மட்டும் நின்று விடையில இந்த பாடசாலைக்கு படிக்கின்ற பிள்ளைகளின் பெற்றோருக்கும் ஒரு சந்தர்ப்பம் வழங்கியிருக்கிறோம். இப்போ நாங்கள் எல்லாம் ஆரம்பத்தில் வந்து இங்கே வந்து கம்ப்யூட்டர் பழகுறோம். என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் வீட்டில் எங்கட பிள்ளைகளை படிப்பிக்கிறதுக்கு வந்து எங்கண்ட அறிவும் வந்து மிகவும் தேவை. இப்போ நாங்கள் பிள்ளைகளை படிங்கோன்னு சொல்லி கூட பிள்ளைகள் படிக்கன்னு இருக்காமல் எங்களுக்குள்ள ஒரு அறிவு இருந்தால் தான் நாங்கள் அதுகளை வந்து இப்போ கம்ப்யூட்டர் வாங்கி அல்ல லேப் இருந்தால் தான் செய்ய முடியல. ஃபோனிலேயே நாங்கள் படிப்பிக்கக்கூடிய மாதிரி வசதிகள் இருக்குது. அப்போ அந்த விஷயங்களை இவ செய்து கொண்டிருக்கிறோம்.
எங்களோட உரும்பிராயை பொறுத்த மட்டும் மிகவும் சிறப்பான பகுதி என்னன்னு சொன்னால், பிரிட்டிஷ் மகாராணியருக்கு கணித மேதையாக இருந்தவர் எங்களுடைய உரும்பிராய் மண்ணை சேர்ந்த கணிதம் படிப்பித்தவர் எங்களுடைய உரும்பிராய் மண்ணை சேர்ந்தவர். உரும்பிராய் மண்ணுக்கு மிக பெரும் வரலாறுகள் இருக்கின்றது. எங்களுடைய ஆரம்பகால தியாகி சிவகுமார் அண்ணா தொடக்கம் அடங்கா தமிழன் சுந்தரலிங்கம் என்று சொல்வார்கள், பஞ்சலிங்கங்கள் இருந்தார்கள். அது கூட எங்களை உரும்பிராய் மண்ணுக்கு ஒரு பெருமை. மருத்துவத்துறையிலையும் சரி, கணிதத்துறையிலையும் சரி, எங்களுடைய உரும்பிராய் மண் தான் யாழ்ப்பாணத்திலே முடிசூடி கொண்டிருக்கின்றது என்று இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். கல்வி அறிவு வந்து மிக முக்கியமானது. யாழ்ப்பாணத்திலே வந்து எல்லா இடம் எங்களுடைய வடமாட்சி மண்ணை பொறுத்த மட்டும் சரி, எந்த மண்ணை பொறுத்தவரை கல்வி மிக எங்களுடைய பாரம்பரிய சொத்து.
இப்போ தனியாக இந்த மாலை நேர வகுப்புண்டு இல்லை, பல்கலைக்கழக மாணவர்கள் அதை விட வேறு வேறு உதவிகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கணும். அப்போ அது வந்து வெளியில வந்து தெரியாது கன பேருக்கு. உரும்பிரால இருந்தாலும் இங்கே வர்ற வரைக்கும் மட்டும்தான் தெரியுது. அப்போ இன்னும் மற்ற மற்ற இடங்கள்ல வசதி குறைந்த மாணவர்கள் இங்கே கொண்டு வந்து இந்த கற்றல்ல வந்து ஈடுபடுத்த வேணும். காசை கொடுத்து நாங்கள் யாழ்ப்பாணம் போகிறத விட எங்கண்ட அயல் கிராமத்தில் நாங்களே கொண்டு வந்து நேரடியாக விட்டு நேரடியாக கூட்டி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது.
நீங்கள் உங்களுடைய விடாமுயற்சி, தன்னம்பிக்கை உங்களை நிச்சயமாக எங்கே கொண்டே விடும். அதில் எந்த வித ஐயப்பாடும் இல்லை. ஒரு காலகட்டத்திலே ஒரு மனிதனை மனிதன் மதிப்பதாக இருந்தது. இப்போ அப்படி இல்லை. இப்போ வந்து எல்லாருமே எங்களுக்கு எல்லாம் தெரியும்னு சொல்ல உண்மையாக அது பிள்ளையானது. ஒரு அனுபவசாலிகளுடைய அறிவுரைகளே நாங்கள் வளர வேணும் என்றால் கல்வி வந்து இப்போ வந்து கணனி யுகம், முதலில் இருந்த ஆக்களுக்கு கணனியை பற்றி தெரியாது. இப்போ கணனி யுகம் இருந்தாலும் என்னென்னு சொன்னால் திட்டமிடப்பட்டு அழித்து வருகின்ற அதை போதை வஸ்துகளை கொண்டு அழித்து வருகின்ற நிலையிலே நாங்கள் கூட ஏன் இந்த திட்டங்களை இங்கே முன் வச்சுனாங்கன்னு சொன்னால் எங்களுடைய சமூகம், இளம் சமூகங்கள் சமூகத்திலே நல்ல நிலையில் இருக்கணும். அது விளையாட்டிலே சரி சாதிக்கலாம், கல்வியிலே சாதிக்கலாம், விளையாட்டிலே சாதிக்கலாம், ஒவ்வொன்றிலே சாதிக்கலாம். இன்று கூட இப்போ ஒவ்வொரு சுயதொழில் வாய்ப்புன்னு சொல்லி செய்கின்றார்கள். இப்போ யூடியூபர்ஸ் கூட உண்மையில் அவர்களுடைய சுயதொழில் முயற்சி தான், அவர்களுடைய தன்னம்பிக்கை. இந்த தன்னம்பிக்கையை நாங்கள் வளர்த்து விட்டோம்னு சொன்னால் என்றைக்குமே பிரச்சனை இல்லை. வெளிநாடு உண்மையில் புலம்பெயர் உறவுகள் இருந்தபடியேத்தான், புலம்பெயர் தேசம் இருந்தபடியேத்தான் இந்த போராட்ட காலத்திலே ஃபீனிக்ஸ் பறவைகள் மாதிரி நாங்கள் விட்ட விட்ட தலைத்து இன்றைக்கு ஒரு அதி உன்னத நிலையை அடைந்திருக்கிறோம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிச்சயமாக நாங்கள் அந்த வெளிநாட்டு அதுக்காக வெளிநாட்டு மோகத்தில் நாங்கள் சொல்லவில்லை, அவர்களுடைய உதவிகள் இருந்தபடியே தான் நாங்கள் இன்றைக்கு தலைத்து மீண்டும் ஃபீனிக்ஸ் பறவை மீண்டும் எழுதுகிறோம் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. ஆனால் இளம் சமூகங்கள் நீங்கள் ஒன்றை யோசிக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த நீங்கள் தயவு செய்து அந்த பணத்தின் பெறுமதியை உணர்ந்து பணத்தை வந்து நல்ல வழியில் செலவழியுங்கள். நிச்சயமாக நீங்கள் நல்ல நிலையில் அதை பயன்படுத்துவீர்களாக இருந்தால் நீங்களும் இங்கே இருக்கின்ற உறவுகள் அனைவரும் இளம் மட்டங்கள் நல்ல நிலையை அடைய முடியும். முதலாவது எல்லாத்துக்கும் முதலாவது உங்களுடைய தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள்.